என் தலைவன் பிரபாகருடைய வன்னிக்காட்டு கட்டுப்பாடும், என் அண்ணன் சந்தனக்காட்டு வீரப்பன் கட்டுப்பாடும், உங்களின் தம்பி முந்திரிக்காட்டு வேல்முருகனின் கட்டுப்பாடும் இதுதான், இதுதான், இதுதான்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஜிசி இவங்க வந்து தன்னோட விதிமுறைகளை வந்து மாற்றிருக்கிறாங்க. என்ன விதிமுறைகளை மாற்றிருக்கிறான்றது முன்னாடி யூஜிசினா என்னன்றது தெரிஞ்சுக்கணும். யூஜிசினா யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன், அதாவது பல்கலைக்கழக மானிய குழு. இவங்க என்ன விதிமுறையை மாற்றிருக்கிறாங்கன்னா, அதாவது இந்த பல்கலைக்கழக மானிய குழுவின் தலைவரை வந்து ஆளுநரே தேர்ந்தெடுக்கலான்று ஒரு விதியை வந்து மாற்றிருக்கிறாங்க. ஆளுநரே தேர்ந்தெடுக்கலான்னு ஒரு விதியை வந்து மாற்றிருக்கிறாங்க. அதாவது கல்வி வந்து பொதுப்பட்டியலில் வர்றதுனால அதில் இருக்கிற விதிகளை வந்து மாற்றுறதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த ஒரு இடமும் கிடையாது. அப்படி மாற்றுறது வந்து ஜனநாயகத்துக்கு புறம்பானதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் எதிரானதும் கூட. இந்த ஒன்பதரை ஆண்டு கால இந்த ஒன்பதரை ஆண்டு கால இந்த ஓ பாஜகவின் அரசு இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னோட ஆர்எஸ்எஸ் தத்துவத்தை வந்து எல்லா துறையிலும் வந்து திணிச்சிட்டு வராங்க. அதாவது காவல்துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், எல்லா துறையிலையும் வந்து தனக்கு ஆதரவான ஆள் ஆட்களை வந்து ஆர்எஸ்எஸ் வந்து உள்ளே வந்து திணிச்சிட்டு வராங்க. புரியுதுங்களா? அதோட ஒரு பகுதி தான் இது. அதாவது ஆளுநரே வந்து பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் வந்து ஆளுநரே முடிவு செய்யலாம்னு சொல்கிறாங்க. பல்கலைக்கழகன்றது வந்து இந்த பல்கலைக்கழகம் தான் வந்து இந்த நாட்டோட தலைவர்கள், காவல்துறை அதிகாரிகள், கல்வியாளர்கள், பேராசிரியர்கள் எல்லாரையும் உருவாக்குறது இந்த பல்கலைக்கழகம் தான். இந்த பல்கலைக்கழகத்தில் இவங்களுக்கு தேவையான ஆட்களை மட்டும் துணைவேந்தராகவோ இல்லை இந்த பல்கலைக்கழக மானியக்குழு தலைவராகவோ நியம நியமிச்சிட்டாங்கன்னா அது அவங்களோட ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை வந்து நம்ம மாணவர்களோட புகுத்துறதுக்கு அவங்க வந்து ஏதுவாக இருக்கும். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில் வந்து புராணங்கள், இதிகாசங்கள் இப்படி எல்லாமே புகுத்துறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஏதுவாக இருக்கும். இதை தான் வந்து இந்த ஒன்பது ஆண்டு கால ஒன்றிய பாசக அரசு இதை தான் வந்து திணிச்சிட்டு வருது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ காவல்துறையில ஒரு ஆர்எஸ்எஸ் சேர்ந்த அதிகாரி இருந்தாலும், இப்போ கல்வித்துறையில் ஒரு ஆர்எஸ்எஸ் சேர்ந்த அதிகாரி இருந்தாலும், ஒரு உயர் மட்டத்தில் ஒரு ஆர்எஸ்எஸ் சேர்ந்த அதிகாரி இருந்தாலும், இவங்க வந்து இருக்கும்போது அது தமிழ்நாடோட அரசு வந்து, அதான் மாநில அரசு, தமிழ்நாடு அரசுன்னு சொல்லக்கூடாது, மாநில அரசோட செயல்பாட்டுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் எதிராகவே இருக்கும். மாநில அரசு எந்த ஒரு முடிவும் வந்து தன்னிச்சையே எடுக்க முடியாத சூழலை வந்து தள்ளப்படும். மாநில அரசு வந்து எந்த ஒரு முடிவுமே வந்து சுயமாக எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆளுநரை வச்சு அவங்க இங்கே ஆட்சி செய்ய வேண்டிய சூழல் வந்து ஏற்படும். அதாவது இத்தனை கோடி மக்கள் ஓட்டு போட்டு ஒரு முதல்வரை, ஒரு துணை முதல்வரை தேர்ந்தெடுத்து அந்த மாநிலத்தில் ஆட்சி செய்யறது நம்ம இந்திய ஜனநாயகத்தோட கடமை. இது வந்து இந்திய ஜனநாயகத்தோட கடமைக்கு எதிரானதாக இருக்கும். அதாவது சர்வதிகாரமாக இருக்கும், அதாவது பாசிஸ்டாக இருக்கும். அதாவது எப்படின்னா வந்து கவர்னர் தான் வந்து ஆட்சி செய்ய மறைமுகமாக ஆட்சி செய்கிற மாதிரி இருக்கும், அதிகாரிகள் மறைமுகமாக ஆட்சி செய்கிற மாதிரி இருக்கும். இந்த சூழலை வந்து முற்றிலும் வந்து ஒழிக்கப்பட வேண்டும். யூஜிசி தன்னோட முடிவினை திரும்ப பெற வேண்டும், தன்னோட விதிகளை திரும்ப பெற வேண்டும். அப்படி திரும்ப பெறவில்லை என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் தலைமையில் நிச்சயமாக போராட்டத்தை முன்னெடுக்கும், முன்னெடுக்கும், முன்னெடுக்கும். நன்றி.